அந்த
உன்னை குத்தி கொல்லாம விட மாட்டேன்டா.
பிக் பாஸ் தமிழ் சீசன் ஒன்பது போட்டியாளர் திவாகர், வாட்டர்மெலன் ஸ்டார் என்று அழைக்கப்படும் இவர் மீண்டும் ஒரு முறை இணையத்தில் வைரலாகியுள்ளார். இந்த முறை அவர் நிகழ்ச்சி தொகுப்பாளர் விஜய் சேதுபதி நடித்த மாஸ்டர் படத்தின் பிரபலமான பவானி கதாபாத்திரத்தை நகைச்சுவையாக மீண்டும் உருவாக்கியுள்ளார். பிக்பாஸ் வீட்டுக்குள் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோவில் திவாகர் குளியலறை பகுதியில் அந்த புகழ்பெற்ற காட்சியை நாடகமயமான முகபாவனைகளுடன் மற்றும் அதே போலிய நடைமுறைகளுடன் நடித்துக் காட்டுகிறார். அவரது காமெடி டைமிங்கும் படைப்பாற்றலுமாக ரசிகர்களை கவர்ந்துவிட்டது. அந்த வீடியோ சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி பலரும் அவரின் நடிப்பை பாராட்டி வருகின்றனர். வாட்டர்மெலன் ஸ்டார் என்று அழைக்கப்படும் திவாகர் சமூக ஊடகங்களில் தனித்துவமான நகைச்சுவை வீடியோக்கள் மற்றும் சுவாரஸ்யமான உள்ளடக்கங்களுக்காக பிரபலமானவர். அன்றாட வாழ்க்கை சம்பவங்களை சிரிப்பூட்டும் முறையில் வெளிப்படுத்தும் அவரது வீடியோக்கள் இளைஞர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. உற்சாகமான தன்மையும் சுவாரஸ்யமான பேச்சுப்பாணியுமால் பிக் பாஸ் தமிழ் ஒன்பதில் அவர் மிகவும் குறிப்பிடத்தக்க போட்டியாளராக திகழ்கிறார். ரசிகர்கள் சமூக ஊடகங்களில் அவரது பவானி நடிப்பை மீம்ஸாகவும் குறும்படங்களாகவும் பகிர்ந்து வருகிறார்கள். சிலர் அவரது முகபாவனைகளுக்கு பாராட்டு தெரிவிக்க, சிலர் தொகுப்பாளரின் கதாபாத்திரத்தை தைரியமாக மீண்டும் நடித்ததற்காக பாராட்டுகின்றனர். இந்த செயல் தீவாகரின் நகைச்சுவை உணர்வும் சிந்தனையுடன் கூடிய விளையாட்டு பாணியும் இணைந்த சிறந்த எடுத்துக்காட்டாக ரசிகர்களால் பார்க்கப்படுகிறது. பிக் பாஸ் தமிழ் ஒன்பது முதல் வாரமே நாடகம், உணர்ச்சி, யோசனை என பல பரிமாணங்களை கொண்டுள்ளது. அதில் தீவாகரின் இந்த நகைச்சுவை கலந்த நடிப்பு நிகழ்ச்சிக்கு ஒரு சிரிப்பு நிறைந்த இலகுவான தோரணை சேர்த்துள்ளது. வருங்கால அத்தியாயங்களிலும் இதுபோன்ற சுவாரஸ்ய தருணங்களை ரசிகர்கள் எதிர்நோக்கி காத்திருக்கின்றனர். வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் தனது நகைச்சுவை திறமையால் இன்னும் பலர் மனதில் இடம் பிடிப்பார் என நம்புகின்றனர்.